ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிற பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்து கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, தேவன் எங்கே என்று சொல்லி நிம்மதி இல்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள், கடவுள்னு ஒருவர் இருந்தால் எங்கே, அவரை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஓடுகிற இந்த காலகட்டத்திலே சிலர் கடவுள் அங்கே தான் இருக்கிறார் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட இடங்களுக்கு போகிற இந்த காலங்களிலே, என் அன்பு தேவ பிள்ளையே, நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை தேடுகிறோமா? அவர் எங்கே என்று சொல்லி அலைந்து திரிகிறோமா? அல்லது அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி அறிய தேவாலயத்துக்குள்ளாக கடந்து போகிறோமா? என் அன்பு தேவ பிள்ளையே, நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? தேவனை தேடுகிறவர்களாக இருக்கிறோமா? இனியாவது தேவனை தேடுவதிலே முதன்மையான இடத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா. என்ன பாஸ்டர், அப்போ நாங்கள் தேவனை தேடலையா? தெய்வத்தை நாங்கள் தேடலையா? ஆலயத்துக்கு போகலையா அப்படின்னு கேள்வி கேட்கலாம். என் அன்பு தேவ பிள்ளையே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக தேடுகிற உன் வாழ்க்கையில கர்த்தர் நிச்சயம் அவர் அகப்படுவார், தெம்படுவார். அல்லேலூயா. ஒரு சிலர் இருக்கிறார்கள், தேடாத மக்கள் இருக்கிறார்கள். அவர் எங்கே என்று சொல்லி தேடாத மக்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கும் கூட வேதத்திலிருந்து என் அன்பு தேவ பிள்ளை யோவான் எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் 7வது அதிகாரம் 11வது வசனம், பண்டிகையிலே யூதர்கள் அவரை தேடி அவர் எங்கே இருக்கிறார் என்றார்கள். பண்டிகையிலே அங்கு ஒரு யூதருக்குள்ளாக ஒரு பண்டிகை நடக்கிறது. என்ன பண்டிகை? கூடார பண்டிகை நடக்கிறது. அந்த பண்டிகைக்கு நான் வரமாட்டேன் என்று சொல்லிட்டார். அல்லேலூயா. தன்னுடைய சீஷரிடத்துல, என் அன்பு தேவ பிள்ளைய, தன்னோடு கூட இருந்த மக்களிடத்துல, இன்றைக்கு தேவ சமூகத்துக்குள்ளாக நம்முடைய வாழ்க்கையில கூட என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் ஒருவேளை நம்ம மேலே கோபமாக இருந்தால் கூட, ஆனாலும் அவரை நாம் தேடுகிறதிலே அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். வரமாட்டேன்னு சொன்னவரை போய் தேடுகிறார்கள். பண்டிகையிலே வரமாட்டேன்னு சொன்னவரை தேடுகிறார்கள். இன்றைக்கு சிலர் கூட இந்த பண்டிகை போது தான் எனக்கு யோசனையாக இருக்கிறது. சிலருக்கு வந்து அதாவது உலகத்தில் வந்து என்னது அது பண்டிகை வந்து 3-4 பண்டிகை என்னது அது பண்டிகைன்னு நினைக்கிறேன். ஒன்று என்னது நியூ இயர், அடுத்தது கிறிஸ்மஸ், அப்புறம் நியூ இயர், அப்புறம் ஈஸ்டர், 3. இந்த பண்டிகையிலே ஜனங்களை ஆலயத்தில் அதிகமாக காண முடியும். ஜனங்கள் அதிகமாக வருவார்கள். எதுக்கு வருவாங்க? கிறிஸ்மஸ்க்கு வருவாங்க, அடுத்தது நியூ இயருக்கு வருவாங்க, ஈஸ்டருக்கு வருவாங்க. இவங்கெல்லாம் பண்டிகை கிறிஸ்தவர்கள், பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுவார்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, இப்போ நாலாவதும் ஒன்று வந்துருச்சு. கிறிஸ்மஸ் மட்டும் இல்லை, நியூ இயர் மாத்திரம் இல்லை, ஈஸ்டர் மாத்திரமல்ல, ஆண்டவரை உயிர்த்தெழுந்த நாள் மாத்திரமல்ல, மாதத்தில் ஒரு முறை தேடுகிறவர்கள். அல்லேலூயா. நாலாவது ஸ்டெப்பில் இப்போ ஜனங்க வந்துட்டாங்க. அது எப்போ தேடுவாங்கன்னா, வாரத்தில் முதல் வாரம் மட்டும் தேடுவார்கள். அல்லது சில சபைகளில் ரெண்டாவது வாரம். என்ன முதல் வாரம் ரெண்டாவது, முதல் வாரத்தில் என்ன கொடுப்பாங்க? பந்தி கொடுப்பாங்க, அதுக்கு மாத்திரம் வருவாங்க. சில சபையில் ரெண்டாவது வாரத்தில் கொடுப்பாங்க, அதுக்கு மாத்திரம் வருவாங்க. சில சபையில் முதல் வாரத்திலையும் மூன்றாவது வாரத்திலையும் கொடுப்பாங்க, அதுக்கு மாத்திரம் ஜனங்க வருவாங்க. மீதி வாரம் வரவே மாட்டாங்க. இப்போ என் சபையிலலாம் பாருங்கள், முதல் வாரத்தில் கொடுத்துட்றேன். முதல் வாரம் சபையை அப்படியே என்னது ஒரு அளவுக்கு நிரப்பப்பட்ட நிலைமையில் இருக்கும். அடுத்து 3 வாரம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். இவர்கள் மாத கிறிஸ்துவர்கள், தேவனை தேட மனதில்லாதவர்கள், தேவனை தேட மனதில்லாதவர்கள். பிரியமானவர்களே, வேதத்தில் நீங்கள் தொடர்ந்து ஆராய்ந்து பார்த்தா அவர் வெளியரங்கமாய் வெளிப்படாமல் அந்தரங்கமாய் அந்த பண்டிகைக்கு போனார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நீ வெளியரங்கமாய் தேடுற பேர் கிறிஸ்தவன், கிறிஸ்துமஸ் கிறிஸ்தவன் வெளியரங்கம், நியூ இயர் கிறிஸ்தவன் வெளியரங்கம், ஈஸ்டர் கிறிஸ்தவன் வெளியரங்கம். அந்தரங்கத்தில் கர்த்தரை தேடுறியா? தேவ சமூகத்துக்குள்ள உட்கார்ந்து ஜெபிக்கிறையா? தேவனோடு கூட போராடி யாக்கோபை போல ஆசீர்வாதத்துக்காக தேவனிடத்துல போராடி ஜெயம் எடுக்கிறியா? கிடையாது, கிடையாது. யாராவது ஒரு ஊழியக்காரங்க தலையில கையை வைப்பாங்க, ஜெபிச்சுக்கிட்டு வந்துடலாம். அது கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல. நீ தேவனை தேடுகிற மகனாய் இருக்கணும். ஒருவேளை உனக்கும் ஆண்டவருக்கும் கசப்புகள் அல்லது உன் மேல ஆண்டவர் கோபமா இருப்பாரான்னு சொன்னால் தாவீதை போல கேள், ஆண்டவரே எது வரைக்கும் இறங்காது இருப்பீர், எது வரைக்கும் மன்னியாதிருப்பீர்? ஆண்டவரிடத்துல கேட்கணும், கேட்கணுங்க, கேட்கணும். ஆண்டவரை தேடணும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீர் தேடுங்கள், இதெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, அவரை தேடினால் நாம் கண்டடைய முடியும். ஆமா, நம்ம தேடுறதெல்லாம் வெளியரங்கமாக தான் தேடுறோம். அந்த ரங்கத்தில் இருக்கிற தேவனை அந்த ரங்கத்தில் தேவ சமூகத்துக்குள்ளாக நம்ம தேடுறோமா? தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்கிறோமா? தனிப்பட்ட விதத்தில் வேதம் வாசிக்கிறோமா? தேவனோடு கூட தனிப்பட்ட விதத்தில் முறையிடுகிறோமா? பேசுகிறோமா? கிடையவே கிடையாது. ஏதோ அந்த கிறிஸ்துமஸுக்கு, நியூ இயருக்கு, ஈஸ்டருக்கு வாரத்தின் முதல் நாள், அதாவது அந்த பந்தி நேரங்களில் அப்போ மட்டும் என்ன பண்ணுவோம்? வெள்ளையும் சொல்லையுமா போய் நிற்போம். அடுத்தது அடுத்த மாதம்தான். அல்லேலூயா. நான் யோசிக்கிறேன், இதுக்கு மட்டும் வந்துட்டு வெளியரங்கமாக ஊரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறே, மற்ற ஜனங்க பார்த்து இடரல் அடைய மாட்டாங்க. வேதம் சொல்லுகிறது, மற்றவனுக்கு நீ இடரலாக இருந்தால் உனக்கு ஐயோ என்று சொல்லப்படுகிறது.
என் அன்பு தெய்வ பிள்ளையே, கர்த்தரை தேட வேண்டிய தக்க நேரத்தில் தேடுவோம். அதிகாலை வேளையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை தேடுவோம். அதுக்காக நான் வீட்டிலே உட்காந்துக்கின்னு தேடுறேன்னு சொல்லிட்டு ஞானியா புத்தியா, அதாவது என்னது அது, அறிவுத்தனமாக உட்காந்துட்டு இருக்காது. அல்லேலூயா. ஆலய ஆராதனையிலே முக்கியத்துவம் கொடுக்கணும். உன் தனிப்பட்ட வாழ்க்கையிலே செபிக்கணும். தேவனை தேடுவதிலே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாராக. அவரை தேடும்படியாக உனக்கு கிருபை செய்வாராக. ஆமென். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். உம்மை தேடத்தக்கதான ஞானத்தையும் அறிவையும் புத்தியும் பயபக்தியும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்தருளும்படியாக செபிக்கிறோம். அப்படி கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். உம்மை தேடுதலை முக்கியத்துவம் தர கர்த்தர் கிருபை செய்ய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.